எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகள், பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் மேன்மைப்படுத்துவாராக. உங்களுடைய பிரயாணங்கள், நீங்கள் யாரை சந்திக்கப் போகிறீர்களோ என்று எனக்கு தெரியாது, ஆனாலும் கர்த்தர் உங்களுடைய ஆசீர்வாதத்தை மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று ராஜாக்கள் எட்டு பதினைந்து சொல்கிறது, தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். தம்முடைய வார்த்தையினால் சொன்னதை கரத்தினால் கர்த்தர் சாலமோனுடைய வாழ்க்கையிலே அவர் நிறைவேற்றி முடித்ததை அவருடைய சொந்த கண்கள் பார்த்திருக்கிறது. இன்றைக்கு வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றுக்கொள்ளுகிற பெற்றுக்கொள்ள காண்பிக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட், அதை நிறைவேறுவதற்காக நாம் காத்திருப்பதில் குறைந்திருக்கிறது. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், என்னென்ன வார்த்தையெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் அவருடைய கரத்தினால் அதை நிறைவேற்றி முடிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை சூழ்நிலைகளில் ஏதோ ஒரு தடுமாற்றங்கள் இருக்கலாம், ஒருவேளை சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் தடைகளை பார்க்கலாம், தாமதிக்கலாம். ஆனாலும் பொறுத்திருங்கள், நிச்சயம் கர்த்தருடைய கரம் அதை நிறைவேற்றி முடிக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமே ஆனால் கர்த்தர் என்ன காரியத்தை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்? ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது சொல்லுகிறது, தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது, அப்படியே ஆகும் என்று சொல்லி அடங்கி இருக்கிறது. அப்படி நாம் விசுவாசிக்கும் பொழுது, அந்த விசுவாசத்தை நாம் காண்பிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார் தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையில் என்ன காரியத்தை செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரோ அதை கர்த்தருடைய கரம் நிறைவேற்றி முடிக்கும். ஒருவேளை ஒரு வீடு கட்டுவீர் என்று கர்த்தருடைய வாக்கு தத்தம் உங்களுக்கு வருகிறது, கர்த்தர் உனக்கு வீட்டை கட்டுவார் என்று சொல்லி, ஆனால் உங்களுடைய கரத்தை ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாமல் துவங்குகிற ஒரு காரியத்தை கர்த்தருடைய கரம் செயல்படுவதை உங்களுடைய கண்கள் பார்க்கும். கர்த்தருடைய கரம் உங்களுக்காக இறங்கி வேலை செய்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் கர்த்தருடைய கரம் உங்களை உயர்த்தும். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த அவருடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறபடி அவருடைய கரம் உங்களை உயர்ந்த இடத்தில் வாழ வைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். தடைகளை நீக்குகிறவர், அற்புதங்களை செய்கிறவர், கிருபையாய் இறங்கி அதிசயங்களை செய்வீராக. எல்லா தடைகளையும் நீக்கி போடுவீராக. மேன்மைகளின் பிள்ளைகள் பார்க்கட்டும், கனத்தின் பிள்ளைகள் பார்க்கட்டும். ஆண்டவரே, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் சிந்தையும் ஆளுகை செய்வதாக சுவாமி மேன்மைப்படுத்துவீராக ராஜா. ஆண்டவர், சாலமோனுடைய வாழ்க்கையில எப்படி உம்முடைய வார்த்தைகளை கரத்தினால் நிறைவேற்றினீரோ அதே போல நிறைவேற்றும், கனப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.